வணக்கம். DAN Tamil Oli-யின் காலநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலம்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டது. ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும்.
වනාලි සම්පතත් විනාශ වෙනවා. ඔය ඔක්කොම කරලා තමන්ගේ නිෂ්පාදනයට ස්ථාවර මිලක් බලාපොරොත්තු වෙනකොට මේ රාජාංගන ව්‍යාපාරේ වී ගිහිල්ලා තියෙන්නේ 90ට 92ට. හැබැයි මේ කර්කස් එක පොළොව
பாக் ஜலசந்தி கடலை நீந்தி கடந்து 12 வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் சாதனை படைத்துள்ளார். தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை 9 மணி 11 நிமிடத்தில் நீந்தி கடந்து 12 வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் சாதனை படைத்துள்ளார். தமிழ்நாடு சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த 12 வயதான புவி ஆற்றல் என்ற சிறுவன் முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் பாடசாலையில் 8ஆம் தரத்தில் கல்வி கற்று வருகின்றார். குறித்த சிறுவனுக்கு முழங்காலுக்கு கீழே பாதிப்புள்ளது. இவர் 2022ஆம் ஆண்டு சென்னை செனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். 2024ஆம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளார். இந்நிலையில் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி கடப்பதற்காக இந்திய இலங்கை இருநாட்டு அரசுகளிடம் இருந்தும் அனுமதி கிடைத்தது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகில் அவரது பெற்றோர், பயிற்சியாளர், மருத்துவர் மற்றும் மீனவர்கள் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட குழுவினருடன் தலைமன்னாருக்கு புறப்பட்டு சென்றனர். தலைமன்னாரில் இருந்து நேற்று அதிகாலை 2:45க்கு கடலில் குதித்து நீந்த தொடங்கி மதியம் 12 மணி அளவில் தனுஷ்கோடியை சென்றடைந்தனர். இவர் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை 9 மணி நேரம் 11 நிமிடத்தில் நீந்தி கடந்தார். அரிச்சல் முனையை சென்றடைந்த சிறுவன் புவி ஆற்றல் சுங்கத்துறை கண்காணிப்பாளர், மரைன் போலீசார் உள்ளிட்டோரால் வரவேற்கப்பட்டார். இதற்கு முன்னதாக தலைமன்னார் தனுஷ்கோடி இடையிலான பாக் நீரிணை கடற்பகுதியை கடந்த 2022 மும்பையைச் சேர்ந்த ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமி ஜிஆர்ஐ தனது 13வது வயதில் நீந்தி கடந்து சாதனை படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏர்லி மார்னிங் 2:45 ஆரம்பித்து நான் இங்கே அரௌண்ட் 12 o'clock finish பண்ணிட்டேன். நான் வந்து 9 hours 11 மினிட்ஸில் இந்த பார்க் ஸ்ட்ரீட்டை கடந்து முடிச்சிட்டேன். அலையெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருந்துச்சு. மார்னிங்கில் மழை பெய்யும் போது கொஞ்ச நேரம் மேலே ஏறி போட்டில் உட்காந்துட்டோம். மழை கொஞ்சோண்டு விட்டதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டோம். மழை ரொம்ப பெய்யும் போது காற்று ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் மேலே ஏறி தான் வேறு வழி கிடையாது.
250 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கைக்கு கடத்துவதற்காக ராமநாதபுரம் அருகே தடை செய்யப்பட்ட இந்திய மதிப்பில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 250 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகளை பறிமுதல் செய்த கியூ பிரிவு போலீசார் கடல் அட்டைகளை பதுக்கி வைத்திருந்த ஒருவரை கைது செய்துள்ளனர். ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை நகராட்சி குப்பை கிடங்கு பகுதியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக கடல் அட்டைகள் பதப்படுத்தப்பட்டு வருவதாக கியூ பிரிவு ஆய்வாளர் ஜானகிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு கியூ பிரிவு போலீசார் அப்போதில் தீவிர சோதனை நடாத்தினர். அப்போது நகராட்சி குப்பை கிடங்கு அருகே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை பதப்படுத்தி வந்தனர். இதனை அவதானித்த கியூ பிரிவு போலீசார் கடல் அட்டைகளை பதப்படுத்திய கும்பலை மடக்கி பிடிப்பதற்காக சுற்றி வளைத்த நிலையில் தேவிப்பட்டினத்தைச் சேர்ந்த ஒருவர் மட்டும் பிடிபட்ட நிலையில் அங்கிருந்த மூவர் தப்பியோடினர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டவரிடம் நடாத்திய விசாரணையில் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை இலங்கைக்கு கடத்த திட்டமிட்டிருந்தமை தெரியவந்தது. இதையடுத்து அந்த குடோனில் இருந்து இந்திய மதிப்பில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 250 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் மற்றும் கடல் அட்டைகளை பதப்படுத்த பயன்படுத்தப்படும் பொருட்கள் உள்ளிட்டவற்றை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து ராமநாதபுரம் வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். ராஜபக்சர்களுக்கு எதிரான நீதிமன்ற நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் பாரிய குற்றங்களை இழைத்தவர்கள் எனவும் அவர்களுக்கு எதிரான நீதிமன்ற நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும் பொழுது அவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிக்க முடியாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இருந்து தங்காலைக்கு குடியமர சென்றுள்ள மஹிந்த ராஜபக்சவும் அவரின் குடும்பத்தினரும் அங்கிருந்து கொண்டு அரசியல் லாபம் தேடும் வகையில் ஒப்பாரி வைக்கின்றனர். அவர்களின் ஒப்பாரியால் நீதிமன்ற நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது. ஒப்பாரி வைத்து தப்பி பிழைக்கலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றனர். மனித உரிமை மீறல்கள் மற்றும் ஊழல் மோசடிகள் என ராஜபக்சர்கள் இழைத்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். மீண்டும் மொட்டு கட்சியின் ஆட்சி மலரும் என்று குட்டி ராஜபக்ஷ நாமல் கனவு காண்கிறார். அவர் இழைத்த குற்றங்களை அவர் மறந்தாலும் மக்கள் மறக்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறை வீதி புனரமைக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறை வீதி கட்டுமான புனரமைப்பு நடவடிக்கையின் ஆரம்ப நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் 299 மில்லியன் ரூபாய் செலவில் திட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்றொழில் நீர் வழங்கல் அமைச்சர் இ. சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், எஸ். ஸ்ரீவானந்தராஜா, ஜேனா ரஜீவன், யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன், வேலணை மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர்கள், வீதி அபிவிருத்தி அதிகார சபை தலைவர், வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர், நெடுந்தீவு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினர் என பலர் பங்கேற்றனர். நேற்று நெடுந்தீவு பகுதிக்கான நீண்டகால பிரச்சினையாக காணப்பட்ட எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கான ஒப்பந்தமும் அமைச்சர்கள் முன்னிலையில் நெடுந்தீவு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துடன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் மேற்கொள்ளப்பட்டது. இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்கள வானிலை அதிகாரி தானா பிரதீபன் தெரிவித்துள்ளார். இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை பெய்யும் எனவும் யாழ்ப்பாணம் வளிமண்டலவியல் திணைக்கள வானிலை அதிகாரி தர்மரட்னம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று வானிலை குறித்த அறிவிப்பை வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அறிவுறுத்தப்படுகின்றார்கள். 5ஆம் தேதிக்கான வானிலை முன்னறிவித்தல். மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் சாதகமான வளிமண்டலவியல் நிலைமைகள் காணப்படுவதால் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் பலத்த காற்று மற்றும் இடிமின்னல் தாக்கங்களால் ஏற்படும் இழப்புகளை குறைப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படும். அதேவேளை நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமத்திய, சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பல இடங்களில் காலை வேளைகளிலும் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசுவதுடன் சில சமயங்களில் மாறுபட்ட திசைகளிலிருந்தும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான வரை காணப்படுவதுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் அக்கடற்பிரதேசங்கள் கொந்தளிப்பாகவும் அக்கடற்பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடியதாகவும் காணக்கூடியதாக இருக்கும்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் வடமராட்சி அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் வடமராட்சி அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. பருத்தித்துறை முதலாம் கட்டை சந்திக்கு அருகாமையில் அமைந்துள்ள கட்டடத்தில் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர் என். சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜேனா ரஜீவன், ஸ்ரீபவானந்த ராஜா, கன இளங்குமரன் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்பட்டு அழைத்து செல்லப்பட்டனர். தொடர்ந்து கரவெட்டி பிரதேச உறுப்பினர்களான சந்திரகுமார் கருணரூபன் மற்றும் கவியரசி ஆகியோர் அலுவலகத்தை திறந்து வைத்தனர். அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அலுவலக புத்தகத்தில் கையொப்பமிட்டதை தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றப்பட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர பொது விளையாட்டு மைதானத்தில் நேற்று கிரிக்கெட் போட்டி இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை பொது விளையாட்டு மைதானத்தில் 12 வருடங்களுக்கு பின்னர் நேற்று கிரிக்கெட் போட்டி இடம்பெற்றது. கடந்த காலங்களில் மைதானம் உரிய முறையில் பராமரிக்கப்படாமையால் போட்டிகள் நடாத்தப்படவில்லை. தற்போது மைதானம் சீரமைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் போட்டிகள் நடாத்தப்படுகின்றன. உலகை வழிநடாத்த அன்பால் போசியுங்கள் என்னும் துணைப்பொருளிலான சிறுவர் தின நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. உலகை வழிநடாத்த அன்பால் போசியுங்கள் என்னும் துணைப்பொருளிலான சிறுவர் தின நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் கானா சிவகரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை குழந்தை நல வைத்திய நிபுணர் நானா ஸ்ரீவானந்த பவன், நானா ஸ்ரீ சரவண பவானந்தன் பங்கேற்றார். வரவேற்பு நடனம், தெல்லிப்பளை முதியோர் சங்கப்பாட்டு, மொழிப்புலமை திறனை வெளிப்படுத்துதல், நடனம், முதிய தாரகை சிறுவர் இல்ல ஒயிலாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன.
விருந்தினர்களுடன் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் இணைந்து முதியோர் சுயதொழில் பயனாளிகள் மற்றும் வெற்றி பெற்ற முதியோர்களை கௌரவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட பிரதம கணக்காளர், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர், உதவி மாவட்ட செயலாளர், அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர், நிர்வாக உத்தியோகஸ்தர், மனித உரிமைகள் ஆணையாளர், பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், மாவட்ட பிரதேச செயலக சிறுவர் முதியோர் மேம்பாட்டு உத்தியோகஸ்தர்கள், சிறுவர்கள் முதியோர்கள் பங்கேற்றனர். பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுக்கும் திருகோணமலை கிண்ணியா ஜமைத்துல் உலமா சபையினருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுக்கும் திருகோணமலை கிண்ணியா ஜமைத்துல் உலமா சபையினருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கிண்ணியா ஜமியத்துல் உலமா சபை காரியாலயத்தில் இடம்பெற்றது. கிண்ணியா ஜமியத்துல் உலமா சபையின் தலைவரும் இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி அசை AR Nassar தலைமையில் சந்திப்பு இடம்பெற்றது. இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள், கிண்ணியா கால்நடை வளர்ப்போர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் நிலவும் வெற்றிடங்கள், விவசாய நிலங்களுக்கான போக்குவரத்து பிரச்சினைகள், விளையாட்டு மைதான குறைபாடு உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக உலமா சபை தலைவர் தெரிவித்துள்ளார். சந்திப்பில் கிண்ணியா உலமா சபை உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய நகரசபை பிரதேச சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு ஜெயந்திபுரம் சிரேஷ்ட பிரஜைகளின் முதியோர் தின நிகழ்வு சிரேஷ்ட பிரஜைகளின் ஒன்றுகூடல் சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஜெயந்திபுரம் கிராம சேவை பிரிவில் இயங்கி வரும் சிரேஷ்ட பிரஜைகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் முதியோர் தின நிகழ்வு சங்கத் தலைவர் தோமஸ் கந்தையா தலைமையில் நேற்று மாலை நடைபெற்றது. சங்கத் தலைவர் தோமஸ் கந்தையா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறுவர்கள் மற்றும் முதியோர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் பரிசில்களும் வழங்கப்பட்டன. பிரதம அதிதியாக சுகாதார அமைச்சின் கிழக்கு மாகாண பணிப்பாளர் ரா நெடும்செழியன் கலந்து சிறப்பித்தார். நிகழ்வில் ஓய்வு நிலை அதிபர் கிருஷ்ணமூர்த்தி, மண்முனை வடக்கு பிரதேச சமூக சேவை உத்தியோகஸ்தர் சிராணி சிவநாயகம், ஜெயந்திபுரம் கிராம பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தர், ஜெயந்திபுரம் சிரேஷ்ட பிரஜைகள் சங்கத்தின் உறுப்பினர்கள், சிறுவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்பென உலகச் செய்திகள்.
ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே டகாய்ச்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடும் போட்டிக்கு மத்தியில் ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே டகாய்ச்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். செய்தி வாசிப்பாளராக இருந்து அரசியல்வாதியாக மாறி அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் பணியாற்றிய ஜனே டகாய்ச்சி தன்னுடன் போட்டியிட்ட 4 வேட்பாளர்களையும் தோற்கடித்த ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைமை பதவியை பெற்றுள்ளார். இது கட்சி தலைமை பதவியில் அவர் வகிக்கும் மூன்றாவது வெற்றியாகும். அந்த வகையில் எதிர்வரும் 15ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஒன்று கூடலில் ஜனே டகாய்ச்சி ஜப்பானின் புதிய பெண் பிரதமராக பதவியேற்க உள்ளார். துனிசிய ஜனாதிபதியை அவமதித்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. துனிசிய ஜனாதிபதியை சமூக ஊடகங்களில் அவமதித்த நபர் ஒருவருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. ஜனாதிபதியை அவமதித்ததற்கும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுத்ததற்கும் இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக துனிசிய மனித உரிமைகள் லீக் தலைவர் தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஹைஸ் ஜயீத் ஆட்சி அமைத்ததிலிருந்து துனிசியாவில் கருத்து சுதந்திரத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் 56 வயதான சாதாரணதர தொழிலாளி ஒருவருக்கு மரண தண்டனை விதித்திருப்பது தொடர்பில் மேன்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாக குறித்த நபரின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். துனிசியாவில் பல தடவைகள் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக எவ்வித மரண தண்டனையும் நிறைவேற்றப்படவில்லை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.